بالله من شرور أنفسنا ومن سيئات أعمالنا. من يهد الله فلا مضل له ومن يضلل فلا هادي له. أشهد أن لا إله إلا الله وأشهد أن محمدا عبده ورسوله. يا أيها الذين آمنوا اتقوا الله حق تقاته ولا تموتن إلا وأنتم مسلمون. اللهم صل على محمد وعلى آل محمد كما صليت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد. اللهم بارك على محمد وعلى آل محمد كما باركت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد. أما بعد. அந்த ஏக சாந்தி சமாதானமும் அல்லாஹ்வுடைய தூதர் முகமது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் மீதும் அவர்கள் குடும்பத்தார்கள் மீதும், சத்திய சஹாபாக்கள், நபி தோழர்கள், தாபியங்கள், தபோ தாபியங்கள் மற்றும் இஸ்லாமிய சமுதாய மக்கள் அனைவர் மீதும் உங்கள் அனைவர் மீதும் உண்டாவதாக பிரார்த்தித்து அல்லாஹ்வை போற்றி கொள்வதனாக அல்லாஹ்வுடைய திருநாமத்தை கொண்டு இந்த ஜும்மா உரையை ஆரம்பம் செய்கின்றது. அன்பிற்கினிய சகோதர சகோதரிகளே, வாரந்தோறும் இந்த ஜும்மா பேருரையில் அல்லாஹ்வை பற்றியும் அல்லாஹ்வுடைய தூதர் காட்டி தந்த வழிமுறைகளையும் நாம் இந்த மார்க்க விஷயங்களை நாம் நம்முடைய காதுகளால் கேட்டு சென்று நாம் அதன்படி நடக்கிறோமா என்று பார்த்தால் நம்முடைய செயல்பாடு குறைவாகத்தான் இருக்கிறது. அதற்கு முக்கியம் வாய்ந்த ஒரு காரணமாக நம்மிடத்தில் கூடிய ஆர்வம்தான் குறைவாக இருப்பது என்பதை நாம் அறிகிறோம். யார் மறுமைக்காக சொர்க்கத்திற்காக ஆர்வம் காட்டுகிறாரோ, அதற்கான முயற்சிகளை செய்கிறாரோ இந்த உலகத்தில் அவர் இன்ஷா அல்லாஹ் மறுமையில வெற்றி அடைவார். நமக்கு நோக்கம் தெரிகிறது, நம்முடைய இலக்கு தெரிகிறது. நாம் எல்லாம் முஸ்லீமாக இருக்கிறோம். மறுமைதான் நம்முடைய வீடு, மறுமைதான் நம்முடைய இலக்கு, மறுமைதான் நம்முடைய சொர்க்கம் என்பது நமக்கு தெளிவாக தெரிகிறது. ஆனால் தெரிந்து கொண்டே நாம் செய்யக்கூடிய அமல்கள் எல்லாம், செயல்கள் எல்லாம் எப்படியாப்பட்ட செயல்களாக இருக்கிறது என்பதும் நமக்கு தெரியுது. அப்போ ஒரு பொடுபோக்குத்தனமாக, ஒரு அலட்சியமாக நம்முடைய வாழ்க்கையை ஓட்டிச் செல்கிறோம். சகோதர சகோதரிகளே, இறைவன் தன்னை திருமறையில் தெளிவாக சொல்லியிருக்கிறான். எதற்காக இந்த உலகத்தில் நம்மளை படைத்திருக்கிறான்? இறைவனை வணங்குவதற்காகத்தான் படைத்திருக்கிறேன் என்று அல்லாஹ் திருமறையில் சொல்கிறான். அது மட்டும் இல்லாமல் இந்த வாழ்வு இருக்குதுல்ல, இந்த வாழ்க்கையும் இந்த வாழ்க்கை வாழக்கூடிய செய்யக்கூடிய அமல்களும், செய்யக்கூடிய அமல் இருக்குல்ல, இந்த அமல்களோடு நம்முடைய மரணம் இருக்கு பாருங்க. அந்த மரணம், இந்த மரணமும் வாழ்க்கையும் எதற்காக படைத்திருக்கிறோம்? ஒரு சோதனைக்காக படைத்திருக்கிறோம். இந்த சோதனையில யார் அழகிய நற்செயல் புரியக்கூடியவர் என்பதை சோதிப்பதற்காக என்று அல்லாஹ் திருமறையில தெளிவாக சூரத்துல் முல்குல பேசுகிறான். அல்லதி ஹலக்கல் மௌத்த வல் ஹயாத்த லியப்லுவக்கும் அய்யுக்கும் அஹ்ஸனு அமலா.
அற்புதமான வசனமாக இதில் இருக்குது. அப்படி இருக்கும் பொழுது நாம் இந்த உலகத்தில் வாழக்கூடிய வாழ்க்கையை எப்படி அமைத்துக் கொள்ள வேண்டும் என்பதை அல்லாஹ் தன்னுடைய திருமறையை சொல்லியிருக்கிறான். அல்லாஹ்வுடைய தூதர் காட்டி தந்த வழிமுறை இருக்கிறது. அப்ப இந்த இரண்டையும் விட்டுவிட்டு நம்முடைய மனையச்சின் அடிப்படையில இந்த உலகத்தை மக்களுக்காக, அடுத்தவங்களுக்கு காட்டுவதற்காக, குடும்பத்திற்காக, சொந்த பந்தத்திற்காக, நம்முடைய அண்ணன் தம்பிக்காக, நம்முடைய மனைவி மக்களுக்காக, நம்முடைய நண்பர்களுக்காக இந்த சத்திய மார்க்கத்தை வளைத்து மனையச்சியை யார் பின்பற்றுகிறாரோ அவர் மறுமையில கண்டிப்பாக தோல்வியை காண்பார். ஒரு ஜும்மா உரை, இந்த ஜும்மா உரையில வந்து வாரந்தோறும் வந்து உட்கார்ந்து கேட்கணும், ஒரு அரை மணி நேரம், அரை மணி நேரம் கேட்டுட்டு போவதோட நம்முடைய வாழ்க்கையை முடிஞ்சிச்சாலும் இல்லை. 24 மணி நேரமும் இந்த உலகத்தை வாழக்கூடிய ஒவ்வொரு மனிதனும் 24 மணி நேரமும் அல்லாஹ் அல்லாஹ்வுடைய தூதன் காட்டி தந்த வழிமுறை தான் இஸ்லாம். யார் இந்த வழிமுறையை பின்பற்றுகிறாரோ, நான் ஒரு 2 மணி நேரம் இருக்கிறேங்க, ஒரு 5 மணி நேரம் இருக்கிறேங்க அப்படிலாம் கிடையாது. இரவு தூங்குவதிலிருந்து காலையில விடியும் வரை, விடிந்ததிலிருந்து திரும்பவும் இரவு உறங்கும் வரை இஸ்லாம் காட்டி தந்த வழிமுறையில வாழணும். அதான் அந்த மார்க்கம். அப்படி யாரெல்லாம் வாழுகிறாரோ அவர் மறுமையில அல்லாஹ்வுடைய இடத்துல கூலியை பெற்றுக் கொள்வார். அது மட்டும் இல்லாமல் நம்முடைய ஈமானுடைய உறுதித்தன்மையை நம்ம பார்க்கிறோம். எப்படிலாம் இருக்குது என்பதை மறுமை நாள்ல அல்லாஹ் நம்ம என்ன செய்யும் விசாரிக்கும் பொழுது தெரியும். ஆனா அல்லாஹ் தன்னுடைய திருமறையை கூறும் பொழுது இன்னல்லதீன காலு ரப்புனல்லாஹ், நிச்சயமாக என்னை படைத்திருப்பது அல்லாஹ் என்று அதை உறுதியாக எப்படின்னு ஸ்ட்ராங்கா இருக்கணும், தும்மஸ்தகாமு, அதை உறுதியாக நிற்க வேண்டும் என்று அல்லாஹ் தன்னுடைய திருமுறையில பேசுகிறான். இதை உறுதியாக யாரெல்லாம் நிற்கிறாங்களோ அவர்களுக்கு மறுமையில கூடியிருக்கிறது. அப்ப அல்லாஹ்வுக்கு கட்டுப்பட்டு அல்லாஹ்வுடைய தூதர் கட்டுப்பட்டு இந்த உலகத்துல வாழணும் என்பது நமக்கு தெரியுது. இது முதலாவதாக செய்தியாக இடத்துல என்ன செய்யறேன், பதிவு வைக்கிறேன். சரி, உறுதியாக நிக்கணுங்க. அப்ப உறுதியாக நிக்கிறதுக்கு என்ன அவசியம் இருக்கிறது? இந்த வானங்களையும் பூமியை படைத்த வல்ல ரஹ்மான் நமக்கு எல்லாத்தையும் கொடுத்திருக்கிறோம். மனைவி, மக்கள், சொந்தம் பந்தம், இருக்கிற வீடு, வசதி, சாப்பாடு, எல்லா உணவு வகையிலும் எல்லா வசதி வாய்ப்பையும் கொடுத்து நம்முடைய ஆரோக்கியத்தையும் ஏற்படுத்தி சந்தோஷமான முறை அந்த உலகத்தை நம்ம அல்லாஹ் வாழ வைத்திருக்கிறான். எதற்காக? லில்லா, அல்லாஹ்வுக்காக. நாம் இந்த உலகத்தில் படைக்கப்பட்ட அனைத்து பொருட்களும் மனிதனுக்காக, மனிதன் யாருக்காக? அல்லாஹ்வை வணங்குவதற்காக என்பதை நம்ம என்ன செய்யணும், அறிந்து கொள்ள வேண்டும். அப்படி இருக்கும் பொழுது நாம் இறைவனுக்கு முழுமையாக கட்டுப்பட்டு என்ன செய்யணும், வாழ்ந்து மரணிக்கணும். ஒரு குடும்பம் இருக்குதா, அந்த குடும்பத்தில் ஒரு குடும்ப தலைவன், இப்ப நான் இருக்கிறேன், என்னை மனைவி மக்கள் இருக்கிறாங்க, என்னை பிள்ளைங்க இருக்கிறாங்க, நான் என்ன விரும்புவேன்? ஏன் நான் சம்பாதிக்கிறேன், நான் கஷ்டப்படுறேன், நான் உழைக்கிறேன், என் மனைவி செய்யறேன், என் பிள்ளைங்களை செய்யறேன், எல்லாத்தையும் பாதுகாக்கிறேன், எல்லா வேலையும் செய்யறேன். அப்ப நான் என்ன செய்வேன்? என் பொண்டாட்டி எனக்கு கட்டுப்படணும்னு ஆசைப்படுவேனா இல்லையா? என் பிள்ளைங்க எனக்கு கட்டுப்படணும்னு ஆசைப்படுவேனா இல்லையா? அப்ப ஒரு குடும்ப தலைவன் என்னது, நம்முடைய குடும்பம் நமக்கு தான் கட்டுப்படணும், மனைவியை பேச்சை கேட்காம இருக்கக்கூடாது, என் பேச்சை மீறக்கூடாது, என் பிள்ளைங்களுக்கு கட்டுப்படணும், மீறக்கூடாது என்பதை நம்ம கவனமாக இருக்கிறோமா இல்லையா? ஒரு வீட்டுல ஒரு ஊர் இருக்குது, ஒரு நாடு இருக்கிறது, அந்த நாட்டுக்கு தலைமை இருக்கக்கூடிய ஒரு பதவியில் இருக்கிறார். அவர் என்ன நினைப்பாரு? இந்த நாடு எனக்கு தான் கட்டுப்படணும். ஒரு அரசன் இருக்கிறான், அந்த அரசன் என்ன செய்வான்? இந்த மக்கள் எனக்கு தான் கட்டுப்படணும் அப்படிங்கிற சூழ்நிலைக்கு என்ன செய்வான்? கொண்டு வருவான். இப்படிதான். அப்ப ஒரு வீட்டுல ஒரு கணவன் மனைவியாக இருக்கக்கூடிய இடத்துல ஒரு குடும்ப தலைவி என்ன செய்வான்? ஆசைப்படுவான். அதை மீறி செய்தால், மனைவி பேச்சு கேட்காம போனா, பிள்ளைங்க பேச்சு கேட்காம போனா எவ்வளவு கோபம் வரும், எவ்வளவு கோபம் வரும். அப்ப ஒரு சாதாரண குடும்பத்துக்குரிய குடும்ப தலைவனுக்கே ஒரு கோபம் வருது, கட்டுப்படாம போறான் அப்படின்னா, வானங்களையும் பூமியும் படைத்த ரப்புல் ஆலமீன் நம்மளை படைச்சவன் அல்லாஹ் அவனுக்கு கட்டுப்படாமல் போனால் அவனுடைய இந்த ஏகத்துவ கொள்கை இருக்குல்ல, இந்த தௌஹீத் கொள்கையை போட்டு மிதிக்கிற வண்ணமாக மிதிச்சு இறைவனுக்கு மாறு செய்தால் அல்லாஹ் விடுவானா? விட மாட்டான். ஆனால் ஒரு விஷயம் விளங்கிங்க, இந்த மூச்சு இருக்கிற வரையும், இந்த உயிர் உடல் இருக்கிற வரையும் யாரெல்லாம் தௌஹீத்வாதிகளாக இந்த உலகத்தில் வாழ்ந்து மரணிக்கிறார்களோ, இந்த உலக விஷயத்திற்காக, அற்ப விஷயத்திற்காக இந்த மார்க்கத்தை வளைத்து சமரசம் பண்ணி, இந்த மார்க்கத்துல எல்லாம் கூடும், எல்லாம் சரிதான், அது கூடும் இது கூடும், இது சரி அது சரி அப்படின்னா மார்க்கத்துல இல்ல. ஒண்ணு சரினா சரி, தவறுனா தவறுதான். இதான் இஸ்லாம் சொல்லுது. இது சரினா சரி, தவறுனா தவறு அப்படின்னு இஸ்லாம் சொல்லுது. அதுல உறுதியாக நின்று குர்ஆன் ஹதீஸ் அடிப்படையில நம்முடைய அல்லாஹ் அல்லாஹ்வுடைய தூதர் காட்டி தந்த வழிமுறையில யார் இந்த மார்க்கத்துல கடைசி மூச்சு இருக்கும் நிலைத்து நிற்கிறாரோ அவர் மறுமையில கண்டிப்பாக வெற்றி அடைவார் சகோதர சகோதரிகள். ஆனால் நம்ம எதை நோக்கி செல்கிறோம்? இந்த கேள்வி, நம்ம எதை நோக்கி செல்கிறோம்? காலை எழுந்திருச்சோம், பாத்ரூம் போனோம், பல்ல விளக்கணும், சாப்பிட்டோம், வேலைக்கு போனோம், மதியம் சாப்பிட்டோம், சாயந்தரம் டீ ஸ்நாக்ஸ் சாப்பிட்டோம், டிஃபன் சாப்பிட்டோம், இரவு சாப்பிட்டோம், திரும்ப தூக்கணும், காலைல எந்திரிச்சோம். இப்படியே நம்முடைய வாழ்க்கை போயிட்டு இருக்குது. நாம் என்னத்தை சாதிச்சோம்? நம்ம அல்லாஹ்வுடைய பாதை என்னத்தை சாதிச்சோம்? எதற்கு பயந்தோம்? சாதிச்சோமா அல்லது பயந்தோமா? எதுக்கு பயப்படணுங்க? நான் எதுக்கு பயப்படணும்? எதுக்கு பயப்படணும்? நான் சந்தோஷமா இருக்கிறேன், ஜாலியா இருக்கிறேன், எனக்கு எந்த பிரச்சனையும் இல்லையே. நல்ல காசு பணம், நல்ல வீடு, நல்ல சாப்பாடு, நல்ல தூக்கம், எல்லா வசதி எனக்கு இருக்குது. எனக்கு என்ன பயம்? பயப்பட வேண்டும். இந்த உலகத்துல பயப்பட வேண்டும். ஏன் பயப்பட வேண்டும்? மறுமை நினைத்து பயப்பட வேண்டும். நம்முடைய உயிரை மலக்குல் மௌத் கைப்பற்றி விட்டார். அந்த மலக்குல் மௌத் நம்முடைய உயிரை கைப்பற்றும் போது எந்த நிலைமையில கைப்பற்ற போகிறார்? பயப்படணும்.
அல்லாஹ்விடத்தில் கேட்கணும், இறைவா, என்னை உயிரை கைப்பற்றும் பொழுது நான் இறை நம்பிக்கை கொண்ட ஒரு மூமினாக தௌஹீத்வாதியாக மரணிக்கணும், எனக்கு உதவி செய். அல்லாஹ்விடத்தில் பிரார்த்தனை செய்யணும். இணை வைப்பாளனாகோ அல்லாஹ்வுக்கு மாற்றமாக நான் நீ உயிரை கைப்பற்றக்கூடாது. நீ அல்லாஹ் எம் கல்லிபு குரு தப்பி திருப்பி யாராவது இருக்க உள்ளங்களை புரட்டக்கூடியவனே, என் உள்ளத்தை மாத்திராத. இந்த சத்திய மார்க்கத்தில் கடைசி மூச்சு இருக்க வரை நீ நேக்கி செய்வாயா அல்லாஹ், இது ஸ்ட்ராங்கா நிக்கணும் அல்லாஹ் என்ற பிரார்த்தனையோடு நாம் இந்த உலகத்தை என்ன செய்யணும்? வாழணும், பயப்படணும். அது மட்டும் இல்ல, அந்த மலக்கர் மௌத்து வந்து எனக்கு சலா சொல்லணும், அழகிய முறையில் ரூஹை என்ன செய்யணும்? கைப்பற்றணும் என்ற ஆசை வைக்க வேண்டும் சகோதரி. அந்த ரூஹை கைப்பற்ற நேரத்தில் அல்லாஹ்விடத்தில் பாவ மன்னிப்பு பெற்றவர்களாக, இறை நம்பிக்கையாளர்களாக, ஒரு மூமினாக, அல்லாஹ்வுக்கு பிரியமுடையவனாக இந்த உலகத்தில் மரணிக்கிறோம். அல்லாஹ்வுடைய பாதையை ஏதோ சாதிச்சிருக்கிறேன், அல்லாஹ்வுடைய பாதையை சத்தியமாக நின்று இருக்கிறேன், நன்மை ஏவி இருக்கிறேன், தீமை தடுத்திருக்கிறேன் என்ற அந்த ஒரு சுய விருப்பத்தோடு ஒரு சந்தோஷத்தோடு நான் அல்லாஹ்வை சந்திக்க போகிறேன். அல்லாஹ் என்னை என்னதான் கண்டிப்பாக என்னை பார்க்கும் பொழுது ஒரு நல்ல அடியானாக, நல்ல அடிமையாக அல்லாஹ் என்னை என்ன செய்யணும்? சந்திக்க, நான் அவனை சந்திக்கணும். அப்படி ஒரு எண்ணம், அப்படி ஒரு பயம் இருக்கணும். இறந்ததுக்கு பிறகு கொண்டு போய் கபரில் வைப்பாங்க. அந்த கபர் உள்ள வச்சு போட்டு எல்லாத்தையும் மூடி மண்ணோடு மண்ணாக மூடிட்டு வருவாங்களே, ஒரே இருளா இருக்குமே, ஒரு இருட்டா இருக்குமே. அந்த கபர்ல என் நிலைமை என்ன? மலக்குகள் வருவாங்களே, அந்த மலக்குகள் இருந்து கேள்வி கேட்பாங்களே, நான் பதில் சொல்லணுமே, நான் என்ன செய்யறது? என்னால சொல்ல முடியுமா? அதுக்கு தகுதியானவனாக இருக்கிறேனா? இந்த உலகத்தில் போய் வாழ்ந்திருக்கிறேனா? உண்மையானாக இருந்திருக்கிறேனா? அப்படிங்கிறது ஒவ்வொரு நாளும் பயப்படும். என்ன பயப்படணும்? ஆஹா, கபர் வச்ச பிறகு நான் அந்த கேட்கக்கூடிய கேள்விகளுக்கு பதில் சொல்ல தயாரா? என்னால சொல்ல முடியுமா? அல்லாஹ் எனக்கு உதவுவானா என்று அந்த பயம் வேணும் நமக்கு. அந்த பயம் நமக்கு வேணுங்க. பாத்துக்கலாம். என்ன என்ன கேள்வி கேட்க போறான்? உடைய ரப்ப யாரு கேட்க போறான்? மாக்க என்ன கேட்க போறான்? அந்த நபியை பத்தி கேட்க போறான்? வேற என்ன கேள்வி கேட்க போறான்? நம்ம வயலை சொல்லிட்டு போன மனப்பாடம் பண்ணி மனப்பாட விஷயம் கிடையாது இது. இந்த உலகத்துல உறுதியாக நின்றால், அல்லாஹ்வுக்கும் அல்லாஹ்வுடைய தூதர் கட்டுப்பட்டு உறுதியாக நின்றால் தான் அந்த கபர்ல என்னது பதில் சொல்ல முடியும். கபர் என்பது மோசமானதுங்க, பல வேதனைகள் கொண்டது, பல வேதனைகள் கொண்ட இடமாக இருக்கிறது, அல்லாஹ்வுடைய தண்டனைக்குரிய இடமாக இருக்கிறது. உஸ்மான் அழுகிறார்கள், அழுகிறார்கள், அப்படியே தாடிலாம் நிலையும் அழுகிறாங்க. ஏன் அழுகிறாங்க? கபரை பற்றி பேசினாலே உஸ்மான் ஏன் அழுகிறாங்க? பயம். என்ன பயம்? கபர்ல நம்ம போய் மாட்டிக்குவோமா? கபர்ல வேதனை அளிக்கப்படுமா? எந்த மாதிரி நிலைமைக்கு நம்ம தள்ளப்படுவோம் என்ற பயத்தில் அழுகிறாங்க. அப்ப நமக்கு என்ன செய்யும்? கபருடைய வேதனை இருக்கிறது, அதற்கு நம்ம இந்த உலகத்துல பயப்படணுங்க.
மறுமை நாள்ல அல்லாஹ் கபர்லேருந்து ஈசர்கள் போல நம்மள எழுப்புவான, நிர்வாணமாக ஓடுவோம். நம்ம அந்த நிர்வாணமாக ஓடும் பொழுது, மகசர் மைதானத்தில் நிற்கும் பொழுது, அந்த நிற்கக்கூடிய அந்த நேரம் கை சேதமே என்னாச்சு, ஏன் முடியாடுறோம், இதை பத்தி சிந்தனை இருக்குமா? மனைவி நினைப்பு வருமா? பிள்ளைங்க நினைப்பு வருமா? அத்தா நினைப்பு வருமா? சொத்து நினைப்பு வருமா? எந்த நினைப்பு வராது. என்னை நானே காப்பாற்றிக் கொள்ள வேண்டும். என் நிலைமை என்ன, என்னுடைய நிலைமை என்ன எனக்கு தெரியல. நிர்வாணமாக ஓடுவோமே, ஓடி போய் அந்த மகசர் மைதானத்தில் நிற்போமே. அந்த ஒரு நாள் கம்சீன் அல்ப சேனா 50,000 வருஷத்துக்கு சமமான 50,000 வருஷங்க. சும்மா 5 நாள் 10 நாளா, வருஷமா 2 வருஷமா, 50,000 வருஷம் நிக்கிறோம். எதற்காக? அந்த கேள்வி கணக்குக்காக. மாலிகே யௌமித்தீன் மறுமையுடைய அதிபதி இருக்கிறானே, அந்த நாள் அரசனுக்கெல்லாம் அரசன் இருக்கானே, அவனை சந்திக்கக்கூடிய அந்த நாளில ஒரு நாள், அந்த ஒரு நாள் 50,000 வருஷத்துக்கு சமமானது. ஒரு மைல் தூரத்துல கொண்டு போய் சூரியன் நல்லா நிப்பாடி இருப்பான். நினைச்சு பாருங்க. ஒரு வீடு பத்திக்கிட்டு எரியுது, பத்திக்கிட்டு எரியுமா வீடு எரியுது, உள்ள ஒரு ஆள் மாட்டிடுச்சு, என் மனைவி மாட்டிட்டா, என் பிள்ளைங்க மாட்டிடுச்சு, மாட்டி எரிஞ்சு போயிட்டாங்க. வெளியில வரும்போது அப்படியே எங்க பார்த்தா உடம்பு என்னது அப்படியே சுட்டு எரிச்சு மாதிரியா இருக்குது, அவ்வளவு இதா இருக்குது. சாதாரண நெருப்பு இது. அது மட்டும் இல்ல, ஒரு கீழே வெளியில வெயில் காலத்துல போனீங்கன்னா அப்படியே அந்த வெயில் தன்மை நம்மளால முடியல, சூரியன் எங்கேயோ இருக்குது. அப்போ ஒரு மைல் தூரத்தில் அந்த சூரியன் இருக்கின்றால் அதனுடைய வேர்வை, அதனுடைய நாட்டம், அதனுடைய கம்யூனிட்டி இருக்குல்ல, எல்லாம் நம்ம உடம்பை போட்டு என்ன செஞ்சிடும், அப்படியே வச்சு செய்யும். நம்மளால முடியாது. அவரவர் செய்த நன்மைக்கு ஏற்ப சில பேர் முழங்கால், சில பேர் இடுப்பு, சில பேர் நெஞ்சுக்கு, சில பேர் கழுத்து வரும். அந்த வேர்வை சூழ்ந்திருக்கும் மோசமான நாளுங்க. எவ்வளவு நாளுங்க, சில மணி நேரம் இல்லைங்க, 50,000 வருஷம். 50,000 வருஷம் அல்லாஹ்வுக்கு அஞ்சு கொள்ள வேண்டும், அல்லாஹ்வுக்கு பயப்படணும். நினைச்சு பாருங்க, உட்கார்ந்து தனிமையில் நினைச்சு பாருங்க. ஆஹா, அந்த நேரம் நம்ம நினைச்சு போவோம், நிர்வாணம் நிற்போமே, அந்த சூரியன் நமக்கு நேரம் இருக்குமே, தலையில அப்படியே சுட்டு இருக்குமே, அது மோசமான நாள் இருக்குமே. ஆயிரக்கணக்கான லட்சக்கணக்கான கோடிக்கணக்கான மக்கள் அங்க சூழ்ந்திருப்பார்களே. அந்த நிலைமையில நான் என்ன செய்ய போகிறேன்? சரியான தாகம் எடுக்கும். அந்த தாகத்தை நான் எப்படி தப்பிக்கிறது? இந்த சூரியனிலிருந்து எப்படி தப்பிக்கிறது எனக்கு தெரியலையே, என்ன பண்றது அப்படி நீங்க பயப்படணும், அப்படி நீங்க பயப்படணும். அப்படி பயந்தால் இந்த உலகத்தை நான் சொன்னேன்ல, ரூஹ கைப்பற்றும் போது, கபர்ல அந்த மறுமை நாள் நிக்கிற நாள்ல, அப்படி நிக்கிற நாள் இதுக்கெல்லாம் பயந்தால் இந்த உலகத்தை நாம் சாலிகான அமல்களை செய்வோம். நம்ம நல்ல அமல்களை செய்வோம். நாம ஒவ்வொரு நாளும் எங்க அல்லாஹ் உயிரை கைப்பற்றுவானோ, வந்துருவானோ, நான் மலக்குல் மௌத்தை பார்த்துருவானோ, சாயந்தரம் மூத்தா போயிடணும், நைட்டு தூங்குறேன், துவா செஞ்சு படுக்கிறேன்னு, விடிய காலமா எந்திரிப்பா, எந்திரிக்க முடியாதா தெரியாதா பார்க்கணும். அவர் ஹார்ட் அட்டாக் வந்து போயிட்டாரு. அவர் பார்த்தீங்கன்னா திடீர்னு பார்த்தீங்கன்னா ஸ்ட்ரோக் வந்துருச்சு, அவர் கேன்சர் வந்துருச்சு, டக்கு டக்குன்னு எல்லாம் போயிட்டு இருக்கிறாங்க. 30 வயசு, 40 வயசு, 45 வயசு பல பேர் இறந்துகிட்டு இருக்கிறாங்க. நமக்கு மட்டும் 50 ஆச்சு, 55 ஆச்சு, 60 ஆச்சு, 70 ஆச்சு, உயிரோடு இருக்கிறோமே, அப்ப நம்ம உயிர் போகாதா? அல்ல வாழ்நாள் நீட்டுறோம். எதுக்கு? நாம் செஞ்ச பாவங்களுக்கெல்லாம் பரிகாரம் தேடிக்கொள், எனக்கு பயந்துக்க, என்னத்தை பாவ மன்னிப்பு கேட்டுக்க, நன்மையை தீமை தடு, தான தர்மம் செய்ய, நிறைய நன்மைகள் செய்து கொள். மறுமை நாள்ல தப்பிக்கிறதுக்கு வழி இல்லை, எந்த வழியும் கிடையாது. வல்லாஹு முஸ்தான் அலா மத்தசிபூன், அல்லாஹ்வை தவிர உதவியாளர் யாரும் கிடையாது. அன்புமிக்க சகோதர சகோதரி, கவனமாக இருங்க, அலட்சியமாக இருக்காதீங்க. அலட்சியமாக இருந்தால் 10ஓடு 11, அத்தோடு நம்மளும் ஒண்ணு. 10ஆ போச்சா, 10 நரகத்துக்கு போச்சா, இந்த 1 போ, 11 நீ சேர்ந்து போகும். 1000த்துல 1, 999 நரகத்துல 1 என்னது சொர்க்கத்துக்கு உன் கணக்கு. ஆதம் நபி அழைத்து அல்லாஹ் சொல்லுவான், ஆதமே மக்களை கூப்பிடுந்தா எங்க வந்தாச்சு, 1000த்துல 1, 1 அனுப்பு சொர்க்கத்துக்கு, 999 நரகத்துக்கு அனுப்பு. லிஸ்ட் அதான் கணக்கு. ஏன்னா லட்சக்கணக்கான கோடிக்கணக்கான மக்கள் என்னது மறுமை நாள் நினைப்பாங்க. அப்ப நம்ம என்ன செய்யணும்? பயப்படணுங்க. விளையாட்டுக்கு இல்ல. அந்த நரகத்துடைய வேதனை நாம் நினைச்சா, அல்லாஹ் சொல்லக்கூடிய அந்த நரகத்துடைய வேதனை நினைச்சா, அதை தண்டனை நினைச்சா, அதை உணவு என்ன? நீ சஜரத்து ஜக்கு, ஜக்குங்கிற அந்த கள்ளி மரம் வயித்த கீழே சாப்பிட்டுட்டீங்களே, வயித்த கிழிச்சிட்டு என்ன செய்யும்? அப்படியே அட்டே அவ்வளவு மோசமான உணவுங்க. குடிப்பதற்கு என்ன கொதிக்கக்கூடிய நீராக கொதி நீரை தான் குடிக்கிறோம். சுருமஹீம். அது மட்டுமா? சீல் என்னது சீல், அந்த சீல் என்னது வச்சு வச்சு அல்லாஹ் என்ன செய்வான்? அவ்வளவு மோசமான நிலைமையை நம்ம நரகத்துல சந்திக்கிறோம். நம்முடைய ஆடைகள் எல்லாம் நெருப்பான ஆடைகளாக இருக்கும். போர்த்தக்கூடிய போர்வையும் நெருப்பு தான். எல்லாம் நார் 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 தான், எல்லாமே நெருப்பு தான். இது எவ்வளவு காலம்? அல்லாஹ் நிரந்தரம் என்று முடிவு பண்ணிவிட்டால், இறைவனுக்கு நாம் இணை வைத்து விட்டால், ஜஹன்னம ஹாலிதீன ஃபீஹா அபதா, நிரந்தரமாக நரகத்துக்கு போய் வச்சுக்கிறேன், அதுக்கு மரணமே இல்லை. நிரந்தரமாக நாங்கள் நினைச்சோம் நரகத்தில் இருப்போங்க. ஆனாலும் முஸ்லீமாக இருக்கிறேன், அல்லாஹ் நீ பாவம் மன்னிச்சிருவான், இணை வைத்து அல்லாஹ் கருணையாளன், கருணையாளன் என்பதை மாற்று கருத்து இல்லை. ஆனால் அல்லாஹ் தண்டனை கொடுக்க நாடிவிட்டால், அவன் தண்டனை கொடுத்தா வச்சுங்க, இந்த 10 நாள் அப்படின்ட்டான். 10 நாள் 1000 வருஷம், 10,000 வருஷம், ஒரு நாள் என்பது 1000 வருஷம். 10 நாள் தண்டனை கொடுத்தானா 10,000 வருஷம் இருக்கும். அல்லாஹ்வுடைய ஒரு நாள் என்பது கணக்கு 1000 வருஷம். 10,000 வருஷம் என்ன செய்யணும்? நரகத்துல கிடக்கணும். முடியுமா? 10 செகண்ட் கூட இருக்க முடியாது. 10 செகண்ட் கூட இருக்க முடியாது நம்மளோட நரகத்துல. ஏன் பயப்பட மாட்டேங்கிறோம்? என்ன காரணம்? ஆனா என்ன காரணம் தெரியுமில? நம்முடைய அலட்சிய போக்கு. அல்லாஹ் நம்ம சந்தோஷமா வச்சிருக்கிறோம், சந்தோஷமா வச்சிருக்காங்க, மாற்று கருத்து இல்லை. பாலஸ்தீன் மக்களா அவங்க கிடக்குறாங்க, அவங்க அதுக்காகவே வந்தவங்க தான். ஆமா, பேச மக்கள் அதுக்காகவே பிறந்தவங்க மாதிரி நம்ம என்ன பண்ணுது, அவங்க அப்படித்தாங்க, எல்லாத்தையும் இறந்து நிற்பாங்க, எல்லாம் செய்வாங்க, எல்லாம் உயிர் போகும். அவங்க அல்லாஹ் அக்பர் சொல்லுவாங்க, ஹஸ்பி அல்லாஹ் நிஅமல் வக்கீல் சொல்லுவாங்க, இன்னா லில்லாஹி இன்னா இலைஹி ராஜிஊன் சொல்லுவாங்க. ஆனா நம்மள சொல்லாம வச்சிருக்கிறோம் அல்லாஹ் தாலா அந்த இதானே அதானே அல்லாஹ் நமக்கு வழங்கி இருக்கிறான் அருட்கொடைகளை நாம் நன்றி கெட்டவர்களாக இருக்கிறோங்க, நன்றி மறந்தவர்களாக இருக்கிற உலகத்துல. ஆனா அப்படி ஈமான் தன்மை உறுதியே தேருங்க. லாஸ்ட் ஒரு 20-25 நாள் இது வீடியோ பார்த்தேன். இப்ப லேட்டஸ்ட் நிறைய நடந்து போச்சுன்ற வருஷத்துல அந்த ஒரு வீடியோவில் ஒரு சகோதரர் போட்ட பாம்புல அப்படியே நிற்கிறார். அப்படியே பில்டிங் எல்லாம் சூழ்ந்து இந்த கழுத்தை வலியும் நிற்குது. போய் ஆளுங்க சகோதரர் தூக்குறாங்க. தூக்கும் போது சொல்றாரு, விடுங்க விடுங்கிறாங்க, விடுங்கண்ணா எப்படி நான் மொத்தா போயிடுறேன், நான் மொத்தா போய் விடுங்க அப்படிங்கிறாரு. ஏப்பா நீ தான் கழுத்து கீழே கல்லு வெள்ளத்தை எடுத்து போட்டா என்ன இது சரியா இல்ல விடுங்க அப்படிங்கிறாரு. என்ன காரணம் தெரியுமா சொல்றாரு? அவர் சொல்றாரு, என்னுடைய ரெண்டு கைகளையும் என்னுடைய ரெண்டு பிள்ளைங்க பொம்பளை பிள்ளை ரெண்டு கையிலும் கீழே பிடிச்சிருக்கிறேன், என் ரெண்டு பிள்ளைகளும் ரெண்டு கையால பிடிச்சிருக்கிறேன், ரெண்டு பிள்ளைகளும் கீழே இருக்கிறார், கீழே இறந்த நிலை ரெண்டு கையிலும் இருக்கிறார்கள் என்று அழுகிறார். நிறைய சம்பவம் சொல்லியிருக்கோம் உங்களுக்கு, இது லேட்டஸ்டான சம்பவம். ஆனால் அவர்கள் பசியிலையும் பட்டினியிலையும் தன்னை மனைவி இழந்து, குழந்தைகளை இழந்து, தாய் தந்தையை இழந்து, வீட்டை இழந்து, எல்லாத்தையும் இழந்து, எல்லா சூழ்நிலையும் அவருடைய உறுதித்தன்மை நீங்க பாருங்க. அதில் பெண்கள் எல்லாம் சுப்ஹானல்லாஹ் அவ்வளவு உறுதியாக இருக்கிறார்கள். என்னது உறுதி? என்ன உறுதி? அல்லாஹ் சொல்றானே, இன்னல்லதீன காடு ரப்புன அல்லாஹ், என்னை படைத்திருப்பவன் அல்லாஹ், ஏத்துக்கிட்டியா? பொறுமையா இரு. சோதனைகள் வரும், கஷ்டங்கள் வரும், உயிரிழப்பு வரும், பஞ்சம் வரும், பசி வரும், பட்டினி வரும், எல்லாம் வரும். எல்லாத்தையும் பொறுத்துக்கிட்டா உனக்கு சொர்க்கம் போ, எல்லாத்தையும் பொறுத்துக்கிட்டா உனக்கு சொர்க்கம் போ. அப்படி ஒரு சூழ்நிலை அல்லாஹ் நமக்கு வழங்கல. ஆனால் நம்முடைய நியாமத்து அல்லாஹ்வுடைய அருட்கொடைக்காக அல்லாஹ் நம்மளை பிடிப்பான். வல்லாஹு ஷதீதுல் இகாப். அவன் பிடிப்பான். எப்படிப்பட்ட பிடிப்பான்? ஸ்ட்ராங்கா பிடிப்பான், சும்மா விட மாட்டான், சும்மா விட மாட்டான், ஸ்ட்ராங்கா பிடிப்பான். அப்படி பிடிக்கக்கூடிய ஒரு ரஹ்மானுக்கு நம்ம பயந்து ஏதாச்சும் ஒண்ணு போறோமா? ஃபர்ஸ்ட் தொழுகை நிலைநாட்டுறோமா? கரெக்டா தொழுகிறோமா? சாதாரண 5 நேர தொழுகை நமக்கு கடமை. அது தொழுகையிலேயே பொழுதுபோக்கு அலட்சியமாக இருக்கும், ரொம்ப கஷ்டமா இருக்கு. தொழுகையில அலட்சியமா இருக்கும் நம்ம. அது எவ்வளவு முக்கியத்துவம் வாய்ந்தது, கடமையான தொழுகையா இருக்குது, அதுல அலட்சியமா நம்ம இருக்கிறோம். தௌஹீத்வாதிகளே செய்யறோம், தெரியாத கிடையாது. தௌஹீத்வாதியே இருக்கக்கூடிய நம்மளே என்ன செய்யறோம்? தொழுகையில அவ்வளவு பொறுப்பாக இருக்கிறோம். நிறைய விஷயம் சுட்டி காட்டலாம். ஆனா ஜிம்மாவில் இருந்தது நேரம் இல்லை. ஆனால் அஞ்சு கொள்ளுங்கள். என்ன அஞ்சு கொள்ளணும்? அல்லாஹ்வுக்கு அஞ்சு கொள்ளுங்கள். யா அய்யுஹல்லதீன ஆமனு தக்குல்லாஹ் ஃபல்யன்துர் நஃப்ஸு மா கத்தமத் லிகாத்தின் வத்தகுல்லாஹ் இன்னல்லாஹ ஹபீர் பிமா தஅமலூன்.
அல்லாஹ்வை அஞ்சி வைத்து அஞ்சிக் கொள்ளுங்கள். அந்த ஒரு நாள் இருக்குல்ல, அந்த மறுமை நாள் இருக்குல்ல, அந்த நாளுக்காக நீ எதையெல்லாம் நன்மைகளாக இந்த உலகத்திலே செஞ்சு நீ அனுப்பி வச்சுட்டு இருக்கீங்க. அழகு என்னது, நீ ஒவ்வொரு நாளும் என்னத்தை அனுப்பி வைக்கிறீங்க சம்பாரிச்சு? அல்லாஹ் கேட்கிறான், என்னத்தை சம்பாரிச்சு அனுப்புறீங்க? அது மட்டும் இல்ல, நீங்க செய்வது எனக்கு நல்லா தெரியுங்கிறான். நீ என்ன பண்றேன்னு தெரியும்பா, நீ ஒவ்வொரு நாளும் என்ன பண்றேன்னு எனக்கு தெரியும் என்று அல்லாஹ் என்ன செய்றான்? தன்னை திருமறையில பேசுகிறான். சகோதர சகோதரி, கவனமாக இருங்க. அன்றைக்கு நீங்க சகோதர சகோதரிகளே, இவ்வளோ பேர் இருக்கிறோம். ஆனா இவ்வளவு பேர் ஃபஜருக்கு வந்தா எப்படி இருக்கும்? எப்படி இருக்கும்? ஃபஜர் தொழுகை வந்தா எப்படி இருக்கும்? ரொம்ப சந்தோஷமா இருக்கும். இவ்வளவு பேருக்கு ஃபஜர் தொழுகை வந்தா சந்தோஷமா இருக்கும். எல்லாரும் கடமை, ஃபஜர் தொழுகை கடமை தானே? இல்லை ஜிம்மா படுதா கடமையா? சொல்லுங்க. ஃபஜர் தொழுகை கடமையா இல்லையா? எப்படி ஜிம்மா தொழுகையோ அதே மாதிரி ஃபஜர் தொழுகை கடமை. ஆனால் வரணும். யார் வருகிறார்களோ, யார் முழுமையாக அல்லாஹ் கட்டுப்பட்டு வாழ்கிறார்களோ, யார் மறுமை இலக்காக கொண்டிருக்கிறார்களோ, அல்லாஹ்வுடைய தூதர் காட்டி தந்த வழிமுறையில வாழ ஆசைப்படுகிறாரோ, சத்திய சஹாபாக்கள் அப்படிதான் இருந்தாங்க. அல்லாஹ்வுடைய தூதரை தோழர்கள் அப்படிதான் இருந்தாங்க. தனி உயிரை பணம் வைத்தார்கள். அல்லாஹ்வுடைய தூதர் முழுமையாக கட்டுப்பட்டு வாழ்ந்தார்கள். தனி சொத்து சுகம் எல்லாத்தையும் விட்டு வந்தாங்க. முஹாஜிர்கள் மெக்காவில் இருந்து மனைவி மக்கள் சொந்தம் வந்து அண்ணன் தம்பி மச்சான் மாமா வீடு எல்லாம் ஒட்ட கட்ட எல்லாம் நகை நட்டு எல்லாத்தையும் விட்டு வந்தாங்க. எதுக்காக வந்தாங்க? அல்லாஹ் ஒருவன், லா இலாஹ இல்லல்லாஹ், லா இலாஹ இல்லல்லாஹ், வணக்கத்துக்கு அல்லாஹ் அல்லாஹ் தவிர யாரும் இல்லை என்று இந்த ஏகத்துவ கொள்கையை தௌஹீத் கொள்கையை ஏற்றுக் கொண்டதற்காகவே வந்தார்கள். அன்சாரிகள் தனி சொத்து சுகத்தை பங்கீடு செய்தார்கள், கொடுத்தார்கள், உதவினார்கள். அல்லாஹ்வுடைய தூதருக்கு முழு மூச்சாக நின்றார்கள். தனி உயிரினை நிறைய எண்ணிக்கையில என்ன செஞ்சாங்க? தியாகம் பண்ணாங்க. ஏன்? என்ன காரணம்? லா இலாஹ இல்லல்லாஹ், வணக்கத்துக்கு அல்லாஹ் அல்லாஹ் தவிர யாரும் இல்லை. அல்லாஹ் ஏற்றுக்கொண்ட ஒரே காரணத்திற்காக அன்சாரிகள் தனி உயிரை தியாகம் பண்ணாங்க, தனி சொத்து சுகத்தை தியாகம் பண்ணாங்க. அல்லாஹ்வுடைய பாதையில நிறைய தியாகம் செய்து தனி சொத்து சுகங்களோடு இல்லாமல் தனி எல்லாத்தையும் மார்க்கத்திற்காக கொடுத்து தனி உயிரையும் கொடுத்து மறுமையில் என்னத்தை விலைக்கு வாங்கிட்டாங்க? இதெல்லாம் உயிர் எல்லாத்தையும் கொடுத்து செஞ்சாங்க, சொர்க்கத்தை விலைக்கு வாங்கிட்டாங்க. சூரத்து தௌபால சொல்ற மாதிரி தான். சூரத்து தௌபால அல்லாஹ் பேசுறான், என்ன வியாபாரம், என்ன வியாபாரம் தெரியுங்களா? உங்களுடைய பொருளாதாரத்தையும் உங்களுடைய உயிரையும் விலைக்கு வாங்கிக்கிறேன். எதுக்கு? சொர்க்கத்துக்கு பகரமாக. சொர்க்கத்துக்கு பகரமாக என்ன செய்றேன்? விலைக்கு வாங்கிக்கிறேன். ஒரு டீல் எல்லாம் நடத்துறான். அந்த டீலை பத்தி நமக்கு தெரியுமா? அல்லாஹ் டீல் நடத்துறாங்க. ஆனால் விளையாட்டாக இருக்காங்க. ஏன்னா இந்த ரப்பிக்கும் ஜன்னாத்தி தஜ்ரி மின் தஹதிகள் அன்ஹார் ஹாலிதீன ஃபீஹா அபதா. அல்லாஹ்விடத்தில் இருக்கிறது சொர்க்கச்சோலைகள் இருக்கிறது. அது நிரந்தரமாக பல்லாயிரக்கணக்கான கோடி ஆண்டுகள் சொர்க்கத்தில் வாழ போறோம். மரணம் இல்லாத வாழ்க்கை. அதை இழந்துடாங்க. அலட்சிய போக்குல, பொடுபோக்குல, இந்த உலக ஆசையில, கவர்ச்சியில, வீண் விளையாட்டுல, மனைசியில அந்த மறுமையை இழந்து சொர்க்கத்தை இழந்து விடக்கூடாது. அது எப்படிப்பட்டது? நிரந்தரமானது.
சந்தோஷமானது, மரணமே இல்லாதது, எந்த விதமான கஷ்டங்களோ எந்த விதமான துன்பங்களும் இல்லாத நிரந்தர சொர்க்கம். அந்த சொர்க்கத்தை இழந்துடாங்க சகோதர சகோதரி, கவனமாக இருங்க. ஆனா அல்லாஹ் நமக்கு ஒரு சோதனை கொடுத்து நம்முடைய மனைவிமார்களுக்கு ஏதாச்சும் நோய் வந்துருச்சு, பிள்ளைங்களுக்கு ஏதாச்சும் நோய் வந்துருச்சு, நமக்கு ஏதாச்சும் படுக்க படுக்க போயிட்டோம், நம்மள எந்திரிக்க முடியல. அப்ப அந்த மாதிரி நிலைமைக்கு அல்லாஹ் நம்மளை தள்ளாக்கி நம்மளை உண்டாக்கி படுத்த படுக்க ஆன பிறகு அல்லாஹ்விடத்தில் கையேந்தி பிரயோஜனம் இல்லை. ஏன்? ஆரோக்கியமாக இருக்கிறோம், தெம்புத்தலாக இருக்கிறோம். உயிரோடு இருக்கும் பொழுது ஆரோக்கியம் தெம்புத்தலாக இருக்கும் போது இறைவனை வணங்குறோம், இறைவன் நன்றி செலுத்துறோம். ஆனா நம்ம இது படுத்த படுக்கை போடும்போது அல்லாஹ் அப்படின்னு கையேந்தி கேட்கறதை விட உயிரோடு இருக்கும் பொழுது நம்ம என்ன செய்யணும்? வாழணும். அது மட்டும் இல்ல, வல்ல ரஹ்மானை சந்திக்கணும், அவருடைய முகத்தை சந்திக்கணும், அதற்காக ஆசைப்படுங்க. வல்ல ரஹ்மான் என்ன செய்யணும்? மறுமை நாளில் அல்லாஹ் நம்ம நேசர் ரலியல்லாஹு அன்ஹு வரது அன்ஹு அல்லாஹ் நம்மளை புரிந்து கொள்ள வேண்டும், நாம் அல்லாஹ்வை புரிந்து கொள்ள வேண்டும். அல்லாஹ்வை சந்திக்கும் பொழுது அல்லாஹ் நம்மளை வாரி அணைத்துக் கொண்டு நம்மளை மன்னிச்சு கருணை காட்டி சொர்க்கத்திற்கு கொண்டு போய் என்ன செய்யணும்? நம்மளை விடணும். ஏன்னா அல்லாஹ் ரஹமத்துக்கு ரஹமர் ரஹீமின் கருணையான இருக்கலாம், கருணையானாக இருக்கிறான் வல்ல ரஹ்மான். அப்படிப்பட்ட வல்ல ரஹ்மானுக்கு நம்ம என்ன செய்யணும்? கட்டுப்பட்டு நம்முடைய ஈமானுடைய உறுதித்தன்மையை அதிகப்படுத்திக் கொள்ளுங்கள். அல்லாஹ்வுடைய தூதரிடத்தில் இறுதியாக சொல்கிறேன், அல்லாஹ்வுடைய தூதரிடத்தில் ஒரு தோழர் இருக்கிறார், யாரை சொல்லலாம், யாருக்கு சொல்லாத செய்தியை சொல்லுங்கள் என்று சொல்லும் பொழுது அல்லாஹ்வுடைய தூதர் சொன்ன குல் ஆமனத்து பில்லாஹ், நீங்க சொல்லுங்கள், அல்லாஹ் ஒரே ஒரு இனம் அல்லாஹ் என்று சொல்லுங்கள், தூ முஸ்தகீம், தூ முஸ்தகீம், அதுல உறுதியாக நில்லுங்கள் என்று அல்லாஹ்வுடைய தூதர் சொன்ன ஹதீஸ் எல்லாம் பார்க்கிறோம் நம்ம. அப்படி உறுதியாக இருந்து மறுமையுடைய இலக்காக வாழ்கள். ஒவ்வொரு வினாடியும் அல்லாஹ் வழங்கக்கூடிய அற்புதமான வாழ்க்கை, ஒவ்வொரு செகண்டும் நமக்கு அல்லாஹ் வாய்ப்பு கொடுக்குறான். இந்த வாய்ப்பை யாரும் இழந்துடாதீங்க. இழந்துடாமல் இந்த உலகத்துல என்னென்னலாம் செய்யணுமோ அந்த காரியம் நல்ல காரியங்களை செய்து கொண்டு மறுமையில சொர்க்கவாசிகளாகிறதுக்கான எல்லா வேலைகளையும் இந்த உலகத்துல செய்யுங்க. இந்த உலகத்துல விளைச்சலை அதிகப்படுத்துங்க. இந்த விளைச்சலுக்கான கூலியை மறுமையில நீங்கள் அறுவடை செய்து கொள்ளலாம். அதான் என்னது இஸ்லாம். இந்த உலகத்துல என்னது இங்க கேள்வி கணக்கு உங்களுக்கு இல்லை, ஆனா மறுமையில கேள்வி கணக்கு இருக்குது. நீங்க நினைச்சதை இந்த உலகத்துல செய்யலாம், உங்களுக்கு கேட்க யாருமே கிடையாது. மறுமையில நமக்கு என்னது எது கிடையாது, வாய் மூடப்படும். கேள்வி கணக்கு அவன் தான் கேட்பான். யார்? வல்ல ரஹ்மான். அல்லாஹ்வுக்கு அஞ்சு இந்த உலகத்துல மறுமையிலும் நம்ம என்ன செய்யணும்? சொர்க்கத்துக்கு செல்லக்கூடிய மக்களாக நம்ம என்ன செய்யணும் ஆகணும். அப்படிப்பட்ட மக்களாக உயர்ந்த சொர்க்கமான ஜன்னத்தில் அல்லாஹ் நமக்கு வழங்கக்கூடிய மக்களாக ஆக்கி அருள்புரியணும். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி.